ஜெசபெல் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் ஒவ்வொருவரின் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்று இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், பொய் ஆணை இடாதீர்கள். நாங்கள் பொய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமைதியை இழந்து, நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து நிற்கதியாகி நிற்க வேண்டிய நிலைக்குள் நாங்கள் தள்ளப்படுவோம். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் சத்தியங்கள் செய்கின்றோம். ஒருவர் மீது ஒருவர் சத்தியம் பண்ணுகின்றோம், சத்தியங்கள் செய்கின்றோம். சத்தியத்தால் எதையும் நாங்கள் சாதித்துவிட முடியாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், பொய் ஆணை இடாதீர்கள். உள்ளத்தில் ஒன்று வைத்து உதட்டிலே ஒன்று வைத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதில் அர்த்தமில்லை. நாங்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி மற்றவருடைய வாழ்க்கைக்கு குழி தோண்டி மற்றவருடைய வாழ்க்கையை புதைக்கும் உள்ளங்களாக நாங்கள் வாழ்வதில் அர்த்தமில்லை. உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பயந்து, மற்றவர்களுக்கு அஞ்சி, மற்றவர்களின் தொல்லைகளினால், மற்றவர்களின் வசப்பு வார்த்தைகளினால், மற்றவர்களின் காரசாரமான வார்த்தைகளினால், சண்டை சச்சரவுகளினால் எங்களுடைய உண்மை தன்மையை நாங்கள் இழக்காமல் உண்மையோடு நாங்கள் வாழ்ந்து பொய்யானை இடாமல், ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்தாமல், சத்தியங்கள் செய்து ஒருவருடைய வாழ்க்கையை நாங்கள் பொய்மைக்குள் கொண்டு செல்லாமல், உண்மை நிறைந்த வாழ்க்கையோடு தூய்மையான வாழ்க்கையோடு இறை பாதையிலே நாங்கள் பயணிக்க ஆயத்தமாகுவோம். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்போடு வாழ்ந்து உண்மைக்கு சான்று பகரும் நாளாக அமைய ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. அன்னை மரியாவோடு சேர்ந்து இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.